நாங்கள் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இந்த முறைங்க எல்லாருக்குமே தெரியும் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கோம் அப்படி இருக்கும்போது நுவரேல மாவட்டத்தில் மட்டும் இல்லை பல்வேறு இடங்களில் சபை அமைக்க போறது காங்கிரஸோட ஆதரவு தான் நான் உங்களுடைய சொல்ல முடியும் அப்படி இருக்கும்போது இங்கே நுவரேலே மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்குற கேள்வி ஆளுங்கட்சியோட போகிற மாதிரி எதிர்கட்சியோட போகிற மாதிரி உண்மைக்கு சொல்லணுன்னா நாங்கள் சேவல் சின்னத்தில் கேட்டிருக்கனால அனைவரும் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க கட்சியின் ஒரு இறுதி முடிவுக்கு வரல அடுத்த வாரம் நான் நினைக்கிறேன் அடுத்த வாரத்துக்குள்ளார ஒரு இறுதி முடிவுக்கு வர முடியும் தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் வந்து அனைவருமே ஒன்றிணைந்து எதிர்த்தரப்பில் பலமாக இருக்கணும்னு தான் நினச்சோம் ஆனால் தேர்தலுக்கு பிற்பாடு சில அரசியல் தலைமைகளின் செயற்பாடுகள் ஒரு வருத்தத்துக்குரிய செயல்பாடுகளாக இருந்தனால அரசாங்கத்தோடய பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு ஆளுங்கட்சியில் ஆளுங்கட்சியை சார்ந்த உறுப்பினர் ஒருவர் சொல்றாரு நாங்க பெருந்தோட்ட நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தையை நடத்தி வெற்றிகரமாக முடிச்சுட்டு ஆயிரத்தி எழுநூறுபா அடிப்படை சம்பளத்துக்கு அடுத்த வாரம் இன்னொரு ஆளுங்கட்சி உறுப்பினர் வந்து சொல்றாரு நாங்க இன்னும் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கவில்லை ரெண்டு எது உண்மை நான் உங்களுக்கு திருப்பிக்கிட்டேன் என்ன சொல்லுவீங்க பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து அன்னைக்கு அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க ஒரு ரூபாய் அடிப்படை சம்பளம் கூட நாங்க கூட்டி கொடுக்க மாட்டோம் சம்பளத்தை அதிகரிச்சு கொடுக்கறதா இருந்தா அரசாங்கத்துக்கு நிபந்தனையற்ற ஆதரவு முழுமையா பிரச்சனையே இல்லை ஆனால் அடிப்படை சம்பளம் அதே நேரத்தில் இன்னும் ஒரே விஷயம் அதே நேரத்தில் நாங்கள் வந்து அன்னைக்கு எடுத்த நிலப்பாட்டில் தான் இன்னைக்கு நாங்கள் இருக்கோம் சம்பளம் ஆயிரத்தி எழுநூறுவா அடிப்படைக்கு அதிகரிக்கிறதுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்போம் ஆனால் அதே நேரத்தில் தீர்வு கிடையாது அந்த நாள் கூலி முறைமையை ஒழிச்சா கட்டாயம் ஒரு பெரிய மாற்றம் நம்ம கண் பார்வைக்கு தெரியும் அரசியல் தலைமைகளோ இல்லாட்டி வேற எந்த பலிகாரவையோ நம்ம காரணம் காட்ட முடியாது நீங்கள் ஊராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார டைமில் தேர்தல் மேடையை பேசியிருந்தீங்க இந்த பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்தினுடைய கைது தொடர்பாக நீங்கள் கேட்டுக்கோங்க இப்பையும் இந்த அரசாங்கம் வந்து சில அரசியல்வாதிகளை வழக்கு தாக்கல் செஞ்சு இன்னைக்கு சிறையில் அடிக்கப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு இந்த நடவடிக்கையை நீங்கள் எந்த மாதிரி நோக்குறிங்க இந்த இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சாமர சம்பத் தர்சநாயக் அவர்கள் பாராளுமன்றத்திலே வெளிப்படையாக சொன்னார் போட்டிருக்க நிறைய வழக்குகள் எதுனா இந்த மிஸ் அப்ரோப்ரியேஷன் ஆஃப் பப்ளிக் ஃபண்ட்ஸ் மிஸ்யூஸ் ஆஃப் பப்ளிக் ஃபண்ட்ஸ் அதாவது பொதுமக்களின் பொதுமக்களின் நிதி நிதியை வீணாக்கிறது இல்லாட்டி தவறான முறையில் பயன்படுத்துது ஸோ இது எப்படி நீங்கள் அந்த தவறான முறைன்னு பார்த்தீங்கன்னா அந்த காசு எடுத்து இவங்க அவங்க பாக்கெட்டுக்குள்ளார போட்டுக்கணும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஒரு உதாரணத்துக்கு சட்டப்பிரகாரம் அமைச்சருக்கு கொடுத்த வங்கி அமைச்சர் இல்லாமல் வேறு எங்கேயாச்சும் போனால் அதுக்கு பேர் மிஸ்யூஸாக வந்து பெட்ரோல் அடிக்க போனாலும் சரி இல்லாட்டி மினிஸ்ட்ரிக்கு போய் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து வரதாக இருந்தாலும் சரி அதுவும் மிஸ்யூஸ் கடிலாம் வர்றதுக்கு அதிகமான அளவு வாய்ப்பு இருக்குது டெக்னிகாலிட்டி தான் அப்படி இருக்கும்போது அதனால்தான் எனக்கு சாம்பிர சம்பத் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் சொன்னார் யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வந்து நீங்கள் வந்து இந்த டெக்னிக்கல் விஷயத்தை பாவச்சு இந்த மாதிரி ஒரு விடயத்தின் மேலே கை வைக்கிறீங்க இதே விஷயம் அவங்களுக்கும் திருப்பி நடக்கும் தானே ஏன்னா இன்றைக்கி ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கம் வழங்கின வாகனங்களை ப இருக்காங்க சி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மீது பல்வேறு தவறான விமர்சனங்களும் தவறான கதைகளும் கிளப்பப்பட்டிருந்துச்சு இவங்க இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க ஆனால் நாங்கள் வெ நாங்கள் தெளிவாகவே கோட்ஸ்லையும் நிரூபிச்சிருக்கோம் எந்த விதமான தவறுதலும் நடக்கலை இன்றைக்கி எங்களை அதிகமான அளவு விமர்சித்தவங்க தான் இன்றைக்கி அரசாங்கத்தில் வந்து பொறுப்பை பார்வெடுத்திருக்காங்க இப்போ நீங்கள் உங்கள் மனசத்தோட சொல்லுங்கள் எட்டு மாதத்துக்கு என்ன நடத்துருக்கு எங்களுக்கான பதில் அதில் இருக்குதுங்க என்னை பொறுத்த வரைக்கும் குற்றம் சுமத்துறது சுலபம் ஆனால் அதே நேரத்தில் சில பேர் வந்து ஒற்றுமையை உடைக்கிறதுக்குன்னு ஒரு தவறான இல்லாட்டிய பொய்யான சுயநலம் அப்படின்ற ஒரு குற்றத்தை சுமத்த முடியும் அதுக்கு நான் பார்வெடுக்க முடியாது